கி. நடராசன் எழுதிய சிறுகதைகள். ஆன்மாக்களின் கல்லறை. இது எதை பற்றி சொல்லுதுன்னாக்கா, மத்திய சிறைச்சாலை பற்றி சொல்லுது. இப்போ கதைக்குள்ளே போகலாமா? மாடர்ன் டைம்ஸ் திரைப்படத்தை சார்லி சாப்ளின் மாட்டிக்கொண்டு விழிப்புதுங்கும் பெரிய எந்திரத்தை காட்டிலும் பிரம்மாண்டமான எந்திரம் சென்னை நகரின் மையத்தை ஆக்கிரமித்துக் கொண்டு 2 நூற்றாண்டுகளாய் இயங்கிக் கொண்டு இருந்தது. நூற்றுக்கணக்கில் ரோபோக்கள் அதன் உள்ளும் புறமும் இருந்து கொண்டு அதனை இயக்கின. தங்களுக்கு இடப்பட்ட கட்டளைகளை பிசிக்கில்லாமல் செய்து கொண்டிருந்தன. என்னையும் சேர்த்து சில மனிதர்களை இரும்பு குண்டு வண்டியில் அடைத்து அந்த எந்திரத்தின் முன் இழுத்து வந்தனர். அந்த பெரிய எந்திரம் தனது பெரிய வாயை கிர்கிர்வென்று இரும்பு துண்டுகள் உரசும் இரைச்சலுடன் திறந்து திறந்து மூடியதை பார்க்க பயமாக இருந்தது. அதன் அகலமான உலோக வாயினுள் அந்த ரோபோக்கள் என்னை தூக்கி போட்டன. பெரும் சத்தத்துடன் அந்த எந்திரம் வேலையை காட்டியது. தடித்த ஊசிகள் நாற்புறமும் இருந்து என் உடம்பில் பாய்ந்தன. உடலின் உயிர்ப்பை ஒவ்வொரு செல்களிலும் துடித்து கொண்டும் தடித்த ஊசிகள் நாற்புறமும் இருந்து உடம்பில் பாய்ந்தன. உடலின் உயிர்ப்பை ஒவ்வொரு செல்களிலும் துடித்து கொண்டிருக்கும் உயிர் திரவத்தை சொட்டு சொட்டாய் அவைகள் நான் அலறி அலறி துடிக்க உறிஞ்சின. சிறிது நேரத்தில் சப்த நாடிகளும் ஒடுங்கின. சக்கையாய் பிழியப்பட்ட உயிரற்ற உருப்படியாய் அந்த எந்திரம் என்னுள் என்னை இழுத்து கொண்டது. தனது கடைசி போராட்டமாய் தனது பலத்தை எல்லாம் எனது உயிர் அணுக்கள் திரட்டி ஒருமுறை மரண ஓலமிட்டு அலறி துடித்து அடங்கின. அம்மா ஐயோ என்று பகல் கனவு கண்டு அலறினேன். பக்கத்தில் இருந்த மின்தொடர் வண்டியில் பயணம் செய்து கொண்டிருந்த பயணிகள் அச்சமடைந்தனர். சில முகம் சுளித்தனர். இன்னும் சிலர் பயணிகள் ஏளனமாய் புன்னகை பூத்தனர். அவமானம் பிடுங்கி தின்ன தலையை தொங்க போட்டுக் கொண்டேன். எனக்கேன் இப்படி அடிக்கடி நிகழ்கின்றது என்பதை பற்றி சிந்தனை செய்கின்றேனோ அதனுள் திளைத்து மூழ்கி அதுவாகவே மாறிப்போய் விடுகின்றேன். இது தவறு என்று பகுத்தறிவிற்கு தெரிகிறது. ஆனால் அறிவை உயிரின் வேதனையும் உணர்ச்சியும் ஏற்க மறுக்கின்றதோ என்ற நினைப்புடன் பூங்கா தொடர்வண்டி நிலையத்தில் இறங்கினேன். ஒருவரை ஒருவர் தள்ளி முந்தி அடித்துக் கொண்டு பாய்ந்து ஓடினார். அடுத்தவனை பற்றி சிந்திக்க நேரமில்லாமல் வயிற்றுக்காகவும் வேலைக்காகவும் ஆளாய் பறந்து கொண்டிருக்கும் கூட்டம். மெல்ல நடந்து சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு எதிரில் உள்ள மேம்பாலத்தில் ஏறினேன். மத்திய சிறைச்சாலையின் வெளிப்புற வாயிலை அடைந்தேன். மத்திய சிறைச்சாலையை சுற்றி காட்டும்படி என்னிடம் அடிக்கடி கேட்டிருந்த நண்பர் சலீம் இன்னும் வரவில்லை. முன்பெல்லாம் எந்திர துப்பாக்கிகள் ஏந்திய காவலர்களால் பூட்டிய பெரிய இரும்பு கிரில் கதவுகளுக்கு பின்பிருந்து கண்காணிக்கப்படும் அந்த வாயிற்புறத்தை யாரும் எளிதில் கடந்து செல்ல முடியாது.
வழக்கமாக கவலையும் பதற்றமும் நிறைந்த சிறிய கூட்டம் பொறுமையாய் அங்கு காத்து சோர்ந்து போயிருக்கும். இன்று அப்படியான ஒரு காட்சி அங்கு இல்லை. மூடாத கதவுகளுக்கு பின் நாற்காலியில் அமர்ந்தவாறு ஒரு காவலர் வேர்க்கடலையை குறித்தவாறு யாருடனோ சலசலவென்று பேசிக் கொண்டிருந்தார். மக்கள் சாறை சாறையாக குடும்பத்துடன் சிறைக்கு சென்று கொண்டிருந்தனர். தவறாக திரைப்படங்களால் சித்தரிக்கப்பட்ட ஊடகங்களால் மிகையாக விளம்பரப்படுத்தப்பட்ட சிறை கூடத்தை காண மக்கள் கூட்டம் அலையலையாக வந்த வண்ணம் இருந்தது. சிறையை பார்க்க இவ்வளவு மக்கள் கூட்டம் அலை மோதுகின்றது என்ற வியப்பிலிருந்து என்னால் எளிதில் விலக முடியவில்லை. சிறைக்கு போகும் மக்கள் அலை என்ற பரபரப்பு தலைப்பிட்டு கட்டம் போட்டு முதல் பக்கத்தில் செய்தித்தாள்கள் செய்திகளை வெளியிட்டதால் இந்த கூட்டமா, இல்லை கூட்டம் திரண்டதால் இப்படி செய்திகள் வெளியாகின்றனவா என்ற உடனடியாக என்னால் முடிவுக்கு வர இயலவில்லை. அதில் ஜெயலலிதா இருந்த அறை, கருணாநிதி படுத்த செல், நக்கீரன் கோபால் முறுக்கு மீசை திருகிக் கொண்டிருந்த இடம் என்று சிறையை ஊடகங்கள் பொழுதுபோக்கிற்காக இடமாக சித்தரித்துக் கொண்டிருந்தன. இந்த செய்திகளின் உந்தலால் நானும் சென்ட்ரல் ஜெயிலுக்கு செல்ல வேண்டும் என நினைத்தேன். அவை வலிகள் நிறைந்த நினைவுகளை கீறி கிளறி மனதின் வேதனை கடலில் முழுகடித்துவிடும் என்பதால் தயங்கினேன். சலீம் தொடர்ந்து பல முறைகள் வற்புறுத்தியதால் சிறை வாயிலில் நின்று காத்திருக்கின்றேன். சர்வசாதாரணமாய் இரும்பு கிரில் கேட் நுழைவாயிலின் வழியே நடைபயின்று நிதானமாய் எந்த பதற்றமும் இல்லாமல் சிறை வாயிலை அடைந்தேன். சிறைக்குள் மனப்பதற்றமில்லாமல் செல்ல முடியும் என்பது எனக்கு ஆச்சரியமாக ஆச்சரியம் தந்தது. சிலர் தள்ளு வண்டிகளில் வேர்க்கடலை ஐஸ்கிரீம் விற்று கொண்டிருந்தனர். பைக்குகள், கார்களில் சரசரவென்று பணக்கார நடுத்தர மக்கள் முதல் ஏழைகள் வரை வந்து குவிந்த வண்ணம் இருந்தனர். சிறிய திட்டிவாசல் கதவு இணைந்திருந்த நீல நிறமான பெரிய இரும்பு கதவுகள் மக்கள் கழுத்து வலிக்க அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தனர். பலம் கொண்ட மட்டும் அப்பெரிய சிறை கதவுகளை முன்னுக்கு பின்னும் மூடி மூடி திறந்த வண்ணம் பிள்ளைகளாய் மாறி விளையாடினர். அதன் அருகில் நின்று குடும்பத்துடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். விளையாடவும் புகைப்படம் எடுத்தும் அதை பார்த்து ரசிக்கவும் கூட இடமா அது? பல ஆயிரக்கணக்கான மக்களை சிதைத்தும் பல நூறு மனிதர்களை மாமனிதர்களாகவும் விரல் விட்டு எண்ணக்கூடிய மகாத்மாக்களை மறு நிர்மாணம் செய்த மாய உலகமல்லவா? குப்பென்று சிறைக்குள்ளிருந்து வீசிய வாசனை துர்நாற்றம் எனது உடல் சிலிர்க்கச் செய்தது. மனிதர்கள் சிருஷ்டிக்கப்பெற்ற பலவிதமான கட்டடங்களுக்குள் சென்றுள்ளேன். காட்சி பரிமாணங்கள் உண்டே தவிர கட்டடங்களுக்கான தனித்துவ மணம் கிடையாது. மருத்துவமனை, சிறைச்சாலை, வழிபாட்டு தலங்கள் இதற்கு விதிவிலக்கானவை. இந்த கட்டடங்களுக்கு பிரத்யேகமான மணங்கள் உண்டு. முதல் முறையாக சிறைக்கு சென்று பிணையில் வெளிவந்த பொழுது அம்மா என்னை வீட்டிற்குள்ளேயே விடவில்லை.
வெளியில் உட்கார வைத்து தலைக்கு நல்லெண்ணெய் தேய்த்து வலுக்கட்டாயமாக குளிப்பாட்டினார். அதனுள் சிறைக்கு தலைமொழிகிவிட வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் வீட்டினர் அப்படி செய்தனர். மரம் ஓய்வை விரும்பினாலும் காற்று அதை விடுவதில்லை என்ற இயற்கை விதியே என் அளவில் நிதர்சனமானது. வழக்கமாய் நல்லெண்ணெய் குளியலுக்கு பிறகு உடலில் சீக்காய் மணம் கமழும். கொஞ்சம் நல்லெண்ணெய் மணத்துடன் வரும் அந்த வாசனை எனக்கு ரொம்பவும் பிடித்தமானது. ஆனால் அதை மீறி அம்மா வர்ணித்த சிறை வாசனை அன்று மூக்கில் நாறியது. ஆன்மாக்கள் புழுங்கி வியர்த்து சிறிது சிறிதாக சிதைந்து அழுகி கொண்டிருக்கையில் வீசும் துர்நாற்றம் அது. சில நாட்களுக்கு இந்த நாற்றம் என்னை பின்தொடர்ந்து வந்து இம்சித்துக் கொண்டிருந்தது. பல இடங்களுக்கு சென்று பலவித மனிதர்களுடன் பழகிய பிறகுதான் அந்த வாசனை அகன்றது. என் தோழர் எப்ப வந்தீர்கள் என்று சலீம் கேட்டபடியே என் தோளை தட்டினார். இப்பதான் வந்தேன் என்று கூறி புன்னகைத்தேன். சலீம் கேமராவை கழுத்தில் மாலையாய் மாட்டியிருந்தார். சென்னை மத்திய சிறைச்சாலை இன்னும் 10 நாட்களுக்கு பிறகு இடிக்கப்பட்டுவிடும். அதற்குள் அந்த சிறையின் வரலாற்றை தனது கேமராவுக்குள் சிறைப்படுத்தி விட வேண்டும் என்று சலீமின் ஆசை. நீண்ட போராட்டம், அடக்குமுறை வரலாற்றை ஒரு சில மணித்துளிக்குள் எப்படி அடக்கிவிட முடியும் என்று அவருக்கு புரியும்படியாக விளக்கி வைக்க எனக்கு முடியவில்லை. பார்வையாளர்கள் சந்திக்கும் இடம், சிறை கண்காணிப்பாளர்கள் அறை, விசாரணை கைதிகளின் தொகுதிகள், தண்டனை கைதிகளின் தொகுதிகள், உயர் பாதுகாப்பு தொகுதிகள், 1, 2 மைய கண்காணிப்பு கோபுரம், சமையலறை, ஆங்கிலேயர் கட்டிய பழைய செல்கள், தனிமை அறை, தூக்கு மேடை, தொழிற்கூடங்கள், மருத்துவமனை என்று ஒவ்வொன்றாக நண்பனுக்கு விளக்கினேன். அந்த கட்டடங்களைத்தான் என்னால் அறிமுகப்படுத்த முடிந்தது. அவற்றில் சிதைந்து புதைந்த மானுடம் பற்றி ஓரிரு வார்த்தைகளுக்குள் எப்படி அடைப்பது என்பது புரியாமல் மௌனமாய் மனதிற்குள்ளே புழுங்கினேன். பல சுவர்களில் கொசுக்களின் மூட்டை பூச்சிகளின் இரத்த கரைகள் உறைந்து கிடந்தன. சில இடங்களில் சித்திரவதைகளை தெரித்த இரத்த துளிகளும் இருந்தன. அவற்றை DNA பரிசோதனைக்கு உட்படுத்தினால் சில ஆண்டுகளுக்கு முன்போ அல்லது சில நூற்றாண்டுகளுக்கு முன்போ வாழ்ந்த மனிதர்களிடம் இருந்து உறிஞ்சப்பட்ட அந்த சிந்திய விதவிதமான இரத்த துளி வகைகளை பார்க்க முடியும். ஆனால் அவை ஒரே வண்ணத்தில் தான் இருந்தன. பிள்ளையார், முருகர், மாரியம்மன், இயேசு, மேரி, மசூதி என்று பலவித கடவுள்களால் படம் அடுப்புக்கரி கட்டிகளினால், வண்ண சாக்கு கட்டிகளினால் வரையப்பட்டு இருந்ததை படம் எடுக்கச் சொன்னேன். சிறைவாசிகளால் வணங்கப்பட்ட அந்த தெய்வங்கள் கோணல் மால் கோடுகளாய் இருந்தாலும் அக்கோடுகளில் பளிச்சென்று நம்பிக்கை பல மனிதர்களை மனசிதைவு நோய்களுக்கு ஆளாக்காமல் காப்பாற்றியதை சலீமிடம் விளக்கினேன். வலிகளை, தனிமை இருளை அனுபவிப்பதற்கும் அவற்றை சொற்களிலால் இழையில் கோர்ப்பதற்கும் இடையிலான இடைவெளியை குறைக்க அல்லல்பட்டு கொண்டிருந்தேன்.
அனைத்தையும் கேமராவுக்குள் பதிக்க சலீம் திரும்பினார். தூரத்தில் முன்னாள் ரவுடிகளும் இந்நாள் அரசியல்வாதிகளுமான VIP ஒருவர் சிறையில் இருப்பது மாதிரி நின்று பரிவாரங்களுடன் வந்து புகைப்படம் எடுத்து தள்ளி கொண்டிருந்தார். தோழர், சிறை செல்லில் உள்ளே கம்பிகளை பிடித்து கொண்டிருப்பது மாதிரி போஸ் கொடுங்கள் என்றார். மறுபடியும் ஒரு முறை சில நிமிடங்கள் சிறைக்குள் என்னை நானே அடைத்துக் கொண்டேன். போட்டோ எடுத்தாச்சு, வெளியே வாங்க என்றார். நான் கணத்தில் சிறை செல்லுக்குள் சூழ்ந்த அந்த தனிமை இருள் என்னை வளைத்து அழுத்தியது. அதிலிருந்து விடுபட முடியாமல் தவித்தேன். கடும் குளிரும் காரிருளும் தனிமையும் சூழ திணறினேன். எங்கோ தூரத்தில் புலம்பலும் ஆறுதலும் தேம்பலுமாக அந்த ஆன்மாக்களின் குரல்கள் இருளை கிழித்து முணுமுணுப்பது கேட்டுக்கொண்டிருந்தன. காதுகள் இருள்களுக்குள் துளவிக்கொண்டு சிதைந்த ஆன்மாக்களின் குரல்களை தேடிச் சென்றேன். பக்கத்து செல்லிலிருந்து பேச்சு குரல்கள் கேட்டன. அந்த இரவு முழுவதும் அந்த உரையாடல்கள் நடந்தது. அந்த சிறைச்செல், அந்த செல் என் நினைவுகள் பின்னோக்கி பாய்ந்தன. அந்த இருளில் இருந்து விடுதலையாகி மீண்டு வர எனக்கு சில நொடிகள் தேவையாக இருந்தன. எல்லோரும் இன்புற்றிருக்கும் சமூகத்தை கனவு கண்ட இளைஞர்கள் கண்கள் இருளடைந்து கிடந்தன. அவை கைகளில் மாட்டியிருந்த இரும்பு விலங்குகளை போலீசார் கழற்றினர். கூவம் நதியிலிருந்து படையெழுந்த கொசு கும்பல்கள் சூழ கூம்பு வளையங்களாய் அனைவரின் தலைகளிலும் மேலே சுழன்று சுழன்று ரீகாரமிட்டுக் கொண்டிருந்தன. சென்ட்ரல் ஜெயிலின் திட்டு வாசல் வழியே பிளந்து விழுங்க நேரம் பார்த்து கொண்டு திட்டி வாசல்னு தள்ளிவிடப்பட்ட என்னை சற்றென்று இருள் சூழ்ந்தது. மெல்லிய இருளை கிழித்து அங்கு என்ன நடைபெறுகிறது என்று கவனிக்க முயன்றேன். அதற்குள் டமால் படார் என 4-5 தர்ம அடிகள் என் மீது விழுந்தன. வலுவான கைகள் பிடித்து தள்ளின. சுவரில் போய் மோதிக்கொண்டேன். தொத்து பல்லிலிருந்து ரத்தம் குபு குபு என்று கொட்டியது. சட்டை பேண்ட் எல்லாவற்றையும் கழட்டுடா, அமன கட்டையா உட்காரு என்று தடித்த அதிகார குரல் உரும்பியது. மேல் சட்டையை மட்டும் கழட்டி துடை இடுக்கில் வைத்துக் கொண்டேன். எனது உடலில் உள்ளங்கால் முதல் உச்சி முடிவரை நடுக்கம் பரவி வியர்ப்பதை உணர்ந்தேன். தோழர்கள் வற்புறுத்திய இலக்கியங்கள் கற்றுத்தந்த போராளியாய் என்னை நிலைநிறுத்திக் கொள்ள போராடினேன். நடுத்தர வர்க்க உளவியல் சிந்தனை கௌரவத்திலிருந்து சீக்கிரம் வெளியே வர இயலவில்லை. பக்கத்தில் யாரோ ஒருவரின் உடலை லத்தி பதம் பார்த்தது. அவன் அம்மாவென்று அலறினான். தலையை லேசாக திருப்பினேன். 4 மனிதர்கள் நிர்வாணமாய் குந்து காலிட்டு அமர்ந்திருந்தனர். 6 அடி உயரம் வாழ்ந்த அந்த மனிதர்கள் தங்களின் ஆண்குறிகளை மறைக்க திறனற்று நடுநடுங்கிக் கொண்டிருந்த காட்சியை என்னால் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாது. அதிர்ச்சியில் உறைந்து சிதைந்தேன். அந்த சில நிமிடங்கள் மனிதனாய் இருந்தால் உயிர்ப்பிற்கான போராட்டங்கள். அவற்றில் வெற்றியோ தோல்வியோ என்று கணிக்க முயலவில்லை.
கேட்டு அதோடு இந்த 5 உருப்படிகளை சேர்த்து கணக்கு வை என்று சிறைக்காவல் ஆய்வாளர் ஆணையிட்டார். என்னுடன் சேர்த்த 5 உருப்படிகளும் நிர்வாணமாய் நடந்தன. பிடிக்கப்பட்டு சோதிக்கப்பட்டு தூரத்தில் வீசப்பட்ட ஆடைகளை எந்திரமாய் அவை அணிந்து கொண்டன. எனது ஆடை கிழிந்து போயிருந்தது. அது என்று அந்த ஆய்வாளர் கிண்டலாய் குத்தலாய் குறிப்பிட்ட இடத்தை கவனித்தேன். ஆடைகள் பலாக்காரமாய் கலைக்கப்பட்ட அலங்கோலமான நிலையில் திருநங்கை சகோதரி தலைவிரி கோலமாக கையது கொண்டு மெய்யது போர்த்தி குமுறி குமுறி குத்துக்காலிட்டவர் அழுது கொண்டிருந்தார். நிர்மூலமாய் வெறித்த என் கண்களில் எதுவும் தெரியவில்லை. சிறை செல்லினுள் காரிருள் உருப்படியாய் மாற்றப்பட்டு உயிர் பற்று கிடந்தேன். இதை வாசித்தவர் கலா.